பாஜக தலைமையிலான மத்திய அரசு அடுத்தடுத்து சர்ச்சைகளில் சிக்கி வருகிறது. மாட்டுக்கறி உண்ணக்கூடாது, சமஸ்கிருத திணிப்பு என பரபரப்புக்கு பஞ்சமில்லாமல் சென்று கொண்டிருந்த நிலையில் அடுத்து அரசியல் அரங்கில் மேலெழுந்துள்ளது பொது சிவில் சட்ட விவகாரம். உத்தரப்பிரதேச மாநில தேர்தலை மனதில் கொண்டே இந்த விவகாரம் கிளப்பப்படுவதாகவும் கூறப்படுகிறது.
இந்தியாவில் உள்ள அனைத்து குடிமக்களுக்கும் பொதுவான சிவில் சட்டத்தை கொண்டு வருவது பற்றி ஆராய்ந்து அறிக்கை அளிக்குமாறு சட்ட ஆணையத்தை மத்திய அரசு கேட்டுக்கொண்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலின் போது தேர்தல் அறிக்கையில் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவோம் என பாஜக அறிவித்திருந்த நிலையில் தற்போது அது தொடர்பாக ஆராயுமாறு சட்ட ஆணையத்தை கேட்டுக்கொண்டிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பகுதி 4 வழிகாட்டு நெறிமுறைகள் என அழைக்கப்படுகிறது. இதில் உறுப்பு 44 எதிர்காலத்தில் அனைவருக்கும் பொதுவான சிவில் சட்டம் கொண்டு வருவது பற்றி பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இதனை முன்வைத்துதான் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் சங்க பரிவாரங்கள் பொது சிவில் சட்டம் பற்றி பிரச்சாரம் செய்கின்றன.
குறிப்பாக சொல்லணுன்னா அதை பகுதி 4 இருக்கக்கூடிய விஷயங்களை ஒரு பிரஜை, ஒரு இந்த நாட்டின் குடிமகன் அமுல்படுத்த சொல்லி நீதிமன்றத்துக்கு போக முடியாது. அதுதான் பார்ட் 3 பகுதி 3க்கும் பகுதி 4க்கும் இருக்கக்கூடிய முக்கியமான. பகுதி 3 வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், பகுதி 4 வந்து இது நெறிமுறைகள் அப்படின்னு தான். உதாரணத்துக்கு நெறிமுறை 48, இது 44 வந்து பொது சிவில் சட்டம் மாதிரி 48 மதுவிலக்கு பற்றி இருக்குது. அதாவது ஒவ்வொரு அரசும் மதுவிலக்கை கொண்டு வரணும் அப்படின்னு இருக்குது. ஆனால் யாரும் மதுவிலக்கை அமுல்படுத்துறதே இல்லை. அமுல்படுத்த சொல்லி இன்றைக்கி சட்ட கோர்ட்டில் போய் கேட்குறதும் இன்றைக்கி முடியாது. ஏன்னா இது பகுதி 4ல் இருக்குது. பொது சிவில் சட்டமும் அதை மாதிரி தான்.
இந்தியாவில் தண்டனை சட்டம் அனைவருக்கும் பொதுவாக இருப்பதைப் போலவே இந்திய அரசியலமைப்பு சட்டம் வலியுறுத்திய அனைவருக்கும் பொதுவான சிவில் சட்டம் என்பது சுதந்திர இந்தியாவில் படிப்படியாக நடைமுறைப்படுத்தப்பட்டு தற்போது அமலில் இருப்பதாகவே கூறுகிறார் சென்னை உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி ஹரிபரந்தாமன்.
இதே விஷயத்தை அரசமைப்பு சட்ட விவாதத்தில் அம்பேத்கரும் சொல்கிறாரு. இன்னும் கேட்டால் இப்போ இருக்கிறது ரெண்டே ரெண்டு தான் இன்றைக்கி மீதும் கூட சிவில் சட்டத்தில் கூட மிக பெரும்பாலாக கிட்டத்தட்ட 98 99 விழுக்காடு இன்னும் அனைவரும் அனைத்து மதத்தினரும் சிவில் சட்டம் கூட அநேகம் பொதுவாக தான் இருக்குது. உதாரணத்துக்கு கான்ட்ராக்ட், எல்லாருக்கும் கான்ட்ராக்ட்லாம் ஒன்று தான். இன்றைக்கி விற்பனை வாங்குறது, ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி, அது சம்மந்தமான act, sale of goods, negotiable இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும்பாங்க. இந்த மாதிரி பல்வேறு சட்டங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் பொதுவான சட்டம் தான் இருக்குது. இங்கே
திருமணம், வாரிசுரிமை ஆகிய இரண்டில் மட்டுமே மதம் சார்ந்து சட்ட நடைமுறைகள் கடைபிடிக்கப்பட்டு வருவதாகவும், ஆனால் அந்த இரண்டிலும் கூட மதத்தை தாண்டி பொதுவான சட்டத்தின் அடிப்படையிலேயே பெரும்பாலான தீர்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளதையும் நீதிபதி ஹரிபரந்தாமன் சுட்டிக்காட்டுகிறார்.
என்னன்னா ரெண்டே ரெண்டு விதம் தான். ஒன்று திருமணம் சம்பந்தமான சட்டங்கள், ரெண்டு வந்து வாரிசு சக்சஷன் வாங்க, அது சம்பந்தமான சட்டங்கள் தான். அந்தந்த மதத்துக்கு தனித்தனி சட்டங்கள் இருக்குது. இதை தவிர்த்து மீதி எல்லாமே வந்து பொது சிவில் சட்டம் வந்தாச்சு. இந்த ரெண்டு பகுதியில் கூட நிறைய விஷயத்தில் வந்து இப்போ பல முன்னேற்றங்கள், பல மாற்ற, பல தனிப்பட்ட மதத்தினுடைய அவங்க சொல்லக்கூடிய உரிமைகள் அப்படின்றதுக்குள்ள தலையிட்டு இப்போ அந்த உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணுன்னா, அப்போல்லாம் ஒரு ரொம்ப சர்வசாதாரணமான விஷயம் இந்து மதத்தில் இருந்தது, எல்லாத்துலேயும் இருந்தது. ஆனால் இப்போ வந்து சைல்டு மேரேஜ் ப்ரிவென்ஷன் ஆக்ட் இருக்குது. அது 18 வயசுக்கு முன்னாடி பெண் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு இருக்குது. அதை வந்து இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தில் முஸ்லீமுக்கு பொருந்தாதுன்னு சொன்னாங்க. இல்லை இல்லை அனைவருக்கும் இது பொருந்துன்னு சொல்லிட்டாங்க. அது எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க, யாரும் அதை தப்புன்னு யாரும் சொல்ல, அந்த தீர்ப்பு தப்புன்ட்டு நான் நினைக்கிறேன். எல்லா முஸ்லீம் சமூகம் கூட இதை ஒத்துக்கும். 18 வயசுக்கு முன்னாடியே 10 வயசில் 12 வயசில் 15 வயசில் திருமணம் பண்ண வேண்டான்றது ஒரு சமூக நன்மைக்காக பண்ணுறாங்க அப்படின்றத எடுத்துக்கிறாங்க.
இந்தியாவில் ஒரு விதத்தில் பொது சிவில் சட்டம் நடைமுறையிலேயே இருந்து வரும்போது பாரதிய ஜனதா கட்சி சிறுபான்மையினரை மிரட்டுவதற்காகவும் அரசியல் காரணங்களுக்காகவுமே இதில் அக்கறை காட்டுவதாக கூறப்படுகிறது.
தேர்தல் வரும்போது பொதுவாக இந்த மாதிரியான சர்ச்சைகள் எழுப்பப்படுது. உதாரணத்துக்காக இப்போ பீகார் சட்டசபை தேர்தல் நடந்தது. அந்த தேர்தல் நடந்தபோது மதிப்பிற்குரிய பிரதமர் திரு மோடி அவர்கள் அவர் சொன்னார், திரு நிதிஷ்குமார் அவர்களும் திரு லாலு பிரசாத் அவர்களும் முஸ்லீம் மக்களுக்கு இடஒதுக்கீடு தரணும்னு சொல்கிறாங்க. அப்படி இடஒதுக்கீடு கொடுத்தால் அது இந்து பின்தங்கிய பகுதியினரினுடைய இடஒதுக்கீட்டை பாதிக்கும். ஏனென்றால் உச்ச நீதிமன்றம் 50% மேலே இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாதுன்னு இருக்குது. தாழ்த்தப்பட்டோருக்கு ஒரு 18% போனால் மீதி இருக்கிற 32% பிற்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டில் தான் இது பாதிக்கும். அப்படி என்று பிற்பட்ட இந்து மக்களையும் முஸ்லீம் மக்களையும் வந்து எதிரிகள் போல பாவிப்பது போன்ற ஒரு பிரச்சாரத்தெல்லாம் பண்ணுற தொட்டு முஸ்லீம் மக்கள்கிட்ட இது ஒரு விதமான சந்தேகம் வருது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு இருக்குது, கிறிஸ்டியனுக்கு இடஒதுக்கீடு இருக்குது. எனவே இது ஒரு பிரச்சனையே இல்லை. ஆனால் அங்கே பீகாரில் பேசப்பட்டது. அதே மாதிரி மாட்டுக்கறி, பாபர் மசூதி இடிப்பு, இந்த மாதிரியான நிகழ்வுகள் மக்களுக்கு ஒரு அதிருப்தி, ஒரு அச்சத்தை தருகிறது மைனாரிட்டி பிரிவினருக்கு. மற்றபடி இந்த பொது சிவில் சட்டம் என்பது வந்து அச்சப்படுவதற்கே ஒன்றுமில்லை. இந்த அரசை பற்றி தான் அச்சப்படுகிறார் என்று கருதுகிறேன்.
பொது சிவில் சட்டத்தை பற்றி யாரும் அச்சப்பட தேவையில்லை என்று சொல்லும் நீதியரசர் ஹரிபரந்தாமன், நாடு முழுவதும் அதனை நடைமுறைப்படுத்தும் போது நாட்டு மக்களின் கருத்துக்களை அறிய வேண்டும் என்று அண்ணல் அம்பேத்கர் உறுதியளித்து இருப்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். Qutbuddin, News 7 Tamil, Chennai.